இங்கே பாட்டி சொல்கிறாங்க, எல்லோரும் சீக்கிரம் புள்ள பெற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து தொட்டியில் எடுத்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ சுருதி சொல்கிறாங்க, பாட்டி நான் வந்து குழந்தையெல்லாம் பெற்றுக்க மாட்டேன், நான் வாடகை தாய் மூலமாக தான் பெற்றுக்குவேன். எனக்கெல்லாம் அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, அந்த வலியெல்லாம் என்னால் தாங்க முடியாது. ஒரு கையில் வந்து வெட்டுப்பட்டதுக்கே என்னால் தாங்க முடியலை. அதனால் நான் வந்து குழந்தையெல்லாம் வந்து நான் பெற்றுக்க மாட்டேன். எங்களுடைய இதை வச்சு நாங்கள் வந்து வாடகை தாய் மூலமாக தான் பெற்றுக்குவோம் அப்படிங்கும்போது விஜயாவுக்கு சுருன்னு கோவம் வருது. என்ன பேசுகிற நீ, இதெல்லாமா பேசுகிறது? நான் 3 பிள்ளை பெக்கலையா? நானும் தானே பெற்றிருக்கேன். எல்லாருமே அப்படி தான் பெற்பாங்க. வேலையை பார்த்துட்டு போ, இதெல்லாம் பேசக்கூடாது சொல்லிட்டேன். இதெல்லாம் வீட்டுக்கு அசிங்கமாக இல்லை நீ பேசுகிறது அப்படின்னு. இதில் என்ன அசிங்கம் இருக்கா ஆண்டி? இது என்னுடைய சொந்த விஷயம், இதில் நானும் ரவியும் தான் பேசிக்கணும், இதில் யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க சுருதி விஜயாவை பார்த்து. அப்போ விஜயா சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க எப்படி பேசுது இந்த பிசாசுண்டு அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, அது பாட்டி சொல்கிறாங்க, விடு விஜயா, இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் அப்படி தான் இருக்குது, நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கும்போது ரோஹிணிட்டையும் மீனாக்கிட்டையும் சொல்கிறாங்க, நீங்களும் இதே மாதிரி இருக்காதிங்க, நீங்களும் சின்ன சின்ன வயசுல இப்போயே வந்து குழந்தை பெற்றுக்க பாருங்கள் அப்படிங்கும்போது ரோஹிணி திரு திருன்னு முழிக்குது. என்ன ரோஹிணி ஏன் திரு திருன்னு முழிக்கிறேன்னு பாட்டி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா தான், என் முகமே அப்படி தாங்கிறாங்க. உடனே சுருதியோட அம்மாவுக்கு ஃபோன் அடிக்க போகிறாங்க விஜயா. இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது, அந்த பணக்கார பிசாசு அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறேன் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாரு, விடு விஜயா, இதையெல்லாம் பொறுமையாக தான் கையாளணும். இப்போ வந்து எடுத்தோம் கவுத்தோம் நிற்காத, உடனே இந்த பிள்ளை என்ன பண்ணிடும், அங்கே போயிடும், சுருதி போய் அங்கே போய் உட்காந்துரும். அப்புறம் வந்து மீனாவும் முத்துவும் தான் கெஞ்சி கூத்தாடி அழைச்சிட்டு வரணும், வேலையை பார்த்துட்டு போ அப்படிங்கிறாரு. இங்கே முத்து என்ன பண்ணுறாரு, மீனா கிட்ட சொல்கிறாரு, இந்த பார்லர் அம்மாவை பற்றி கண்டுபிடிக்கிறது எப்படி எங்கேருந்து ஆரம்பிக்கலான்னு எனக்கு தெரியலை மீனா, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது பார்வதி வீட்டிலேருந்து தாங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வீட்டுக்கு போகிறாங்க. பார்வதி வீட்டில் போய் பேசிகிட்டு உட்காந்துருக்காங்க. எப்படி அத்தை இருக்கிறீங்க என்ன ஏதுன்னு கேட்டு, ஆமாம் இந்த ரோஹிணி உங்களுக்கு எப்போன்னு தெரியும், ஏப்பா இதை முத்து நீ இதை வந்து என்கிட்ட கேட்குற அப்படிங்கிறாங்க பார்வதி. அதுக்கு இல்லை இல்லை ஆண்டி, அம்மா மலேசியா மலேசியாங்கிறாங்க, நாங்கள் அந்த மலேசியா போகலான் இருக்கிறோம், நானும் மீனாவும் அம்மாவும் எல்லோரும் சேர்ந்து மலேசியா போகலான் இருக்கோம், அதனால தான் கேட்டேன் அப்படிங்கும்போது, அப்படியா, அந்த பொண்ணு வந்து எனக்கு வந்து மசாஜ் பண்ணி விடும், அதில் தான் தெரியும், மற்றபடி அந்த பொண்ணு மலேசியாவில் பிறந்த பொண்ணா இல்லை வளர்ந்த பொண்ணா, அவங்க அப்பா எங்கே இருக்கிறாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது முத்து, அந்த பொண்ணு வந்து பியூட்டி பார்லர் வச்சுருக்கு, மசாஜ் பண்ணி விடும், அதில் தான் தெரியும். ஓ அப்படியா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க வெளியில். வெளியில் வந்துட்டு முத்து சொல்கிறாரு, மீனா அடுத்த இது என்ன பண்ணுற தெரியுமா, அந்த வித்யா இருக்கால்ல அவள்கிட்ட போய் கேளு அப்படிங்கும்போது அவள் ஏருக்கு மாறாக பேசுவாங்க, நம்ம அன்னைக்கு ஒன்று பேசுனதை வச்சுட்டு இன்னைக்கு ஒன்று பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு சரிங்கன்ட்டு போகிறாங்க. அங்கே வித்யாட்ட போகும்போது வித்யா கிட்ட அந்த பையன் வந்து முத்துவோட ஃப்ரெண்டு வந்து பேசி நிற்கிறாரு. பேசி நிற்கும்போது அவர் கீழே இறங்குறாரு, மீனா வந்து மேலே போகிறாங்க. அதை பார்த்துட்டு கேட்குறாரு, அண்ணி நீங்கள் எங்கே அண்ணி மேலே போகிறீங்க அப்படிங்கும்போது அந்த வித்யாவை பார்க்க போகிற, வித்யா உங்களுக்கு தெரியுமா அண்ணி அப்படின்னு கேட்குறாரு. தெரியும் தெரியும். ஓ எனக்கும் தெரியும் அண்ணி, உனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஒரு நாள் வண்டியை கொண்டு போய் விட்டுட்டேன் அண்ணி, உனக்கு வண்டியை அடுத்தவங்க மேலே விடுறதே பொழப்பா போச்சு, சரி சரி போ அப்படின்னு சொல்லிட்டு மீனா போகிறாங்க.
வித்யாட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஆமாங்க நீங்களும் வந்து ரோஹிணி சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்கல்ல, அப்போ நீங்களும் மலேசியாவில் இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மீனா, நான் மலேசியாவில் இருந்தேன்னு சொல்லலையே உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன வயசுல படித்தோம், ஒரே ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம் அப்படின்ட்டு ஒளர் ஒளர்னு ஒளருது வித்யா. அதிலே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமாம், நீங்கள் எந்த ஊரில் இருந்தீங்க அப்போ? நாங்கள் வந்து தஞ்சாவூரில். அப்போ மீனா சொல்கிறாங்க, அன்னைக்கு சொன்னீங்க வேறு ஊரில் சொன்னீங்க, கோயம்புத்தூர்னு சொன்னீங்க, இப்போ தஞ்சாவூருங்கிறீங்க. ஆமாம் ஆமாம் மீனா, நானே உங்கள்கிட்ட சொன்னதை மறந்துட்டேன். ஆமாம், நாங்கள் 4-5 இடத்துக்கு வீடு மாறி மாறி போனோமா, அதில் இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு நாங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க வந்துடுறாங்க. மீனா இவ உளறு உளர்னு உளறதை எல்லாத்தையும் முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ பார்த்தியா மீனா, பார்லர் அம்மா எதுவுமே உண்மை கிடையாது, பார்லர் அம்மா இது முக்கியமாக அந்த பொண்ணு மலேசியா பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து அண்ணாமலைகிட்ட, அப்பா அப்பா நானும் மீனாவும் ஹனிமூனே போகலை இல்லை, அதனால் நான் மீனா அம்மா 3 பேரும் மலேசியா போகிறோம்ப்பா அப்படின்னு. யார்ப்பா உங்களை அழைச்சிக்குவா, அதுக்காக இந்த ஃபார்மில் கையெழுத்து போடு, இது என்ன ஃபார்ம்ப்பா, பாஸ்போர்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரிப்பா இருக்கட்டும், நான் கையெழுத்தெல்லாம் போடுறேன், இப்போ அங்கே போய் என்ன பண்ண போகிற, பார்லர் நம்ம பார்லர் அம்மா அப்பா போய் பார்த்து அவரை ஒரு நலம் விசாரிக்கணும்ல அப்படிங்கும்போது அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு பார்லர் அம்மா சொல்கிறாங்க, அதாவது ரோஹிணி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, அத்தை என்னத்தை இருந்தாலும் அவர் ஜெயிலில் இருக்கிறாரு, நம்ம போய் பார்க்காக்கட்டி அவர் ஏதாவது நினச்சிக்குவார்ல, நம்ம பொண்ணு அங்கே இருக்குது, கட்டி கொடுத்த பொண்ணு அங்கே இருக்குது, நம்மளை ஒரு வாட்டி கூட எட்டி எட்டி கூட பார்க்கலையே அப்படின்னு நினச்சிக்கோ. ஆமாம் ஆமாம், மீனா சொல்கிறது இதாவது ஒரு உருப்படியான காரியமாக இருக்குது, நீ மீனா முத்து நீங்கள் டிக்கெட்டை போடுங்கடா, விசா எடுங்கடா, நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணிக்கு வந்து தலைவலி தாங்கலை. உடனே மனோஜ் அழைச்சிட்டு உள்ளே போய் சொல்கிறாங்க, ஏன் இவங்க வந்து என் விஷயத்தில் தலையிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, எங்கள் அப்பா இருக்கிறாரு இல்லாமல் போகிறாரு, நான் தான் பேச மாட்டேன் அவர்கிட்ட, எதுவும் பண்ண மாட்டேன்னு சொன்னேன்ல, இவங்க ஏன் திருப்பி திருப்பி என் விஷயத்தில் தலையிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க மனோஜ், இவங்க திருந்தவே மாட்டாங்களா அப்படின்னு. நீ எப்படி பேச மாட்டேன்னு சொல்லிட்டுமா ரோஹிணி, அவர் உங்கள் அப்பா பணம்லாம் அனுப்பி வச்சாரு, ஏற்கனவே நான் 2 லட்சம் 3 லட்சம்லாம் பணம் அனுப்பியிருக்கிறாருல அப்படின்னு சொல்லும்போது, ஐயையோ நம்ம இந்த ஆள்கிட்ட போய் இவன்கிட்ட போய் பைத்தியக்காரன்ட்ட நம்ம வாயை விட்டுட்டோமேன்னு ரோஹிணி கவலைப்படுது. கவலைப்பட்டுட்டு இருந்தாலும் இப்போ நீ என்ன பண்ணு, அவங்கள வெளிநாடு போவேணான்னு சொல்லு, மலேசியா போவேணான்னு சொல்லுங்குது. மனோஜும் வந்து சொல்கிறாரு, ஏய் முத்து, நீங்கள்லாம் வந்து என் மாமியா வீட்டுக்கெல்லாம் நீங்கள்லாம் போவேணாம், என் மாமியா வீட்டுக்கு போ, எனக்கு தெரியும், நானும் ரோஹிணியும் போகிறோம், நீங்கள் இருங்க அப்படின்னு இங்கே வந்து உளறிடுறாரு. அப்படியாடா மனோஜ், சரிடா, நீ நான் ரோஹிணி 3 பேரும் போவோம், அது இப்போ ரோஹிணிகிட்ட வந்து பாஸ்போர்ட்டு கேளு அப்படிங்கிறார். ரோஹிணி அப்படியே தகைச்சு போய் நிற்குது. பாஸ்போர்ட்டு பாஸ்போர்ட்டுங்குது. பாஸ்போர்ட்டை தான் கேட்குற ரோஹிணி, குடுமா குடுன்னு மனோஜ் சொல்கிறாரு. அது வந்து அது வந்துங்கிறாங்க ரோஹிணி. அது வந்துன்னா என்ன சொல்லு அப்படிங்கும்போது, அது காணா போயிடுச்சு. எப்படி காணா போகும், நீ அங்கேருந்து தானே வந்திருப்ப மலேசியாவிலேருந்து, அது எப்படி காணா போகும் அப்படின்னு வந்து முத்து கேட்குறாரு. முத்து கேட்கவும் மீனாவும் கேட்குறாங்க, ஏங்க எதை எடுத்தாலும் அது அங்கே போயிடுச்சு இது இங்கே போயிடுச்சு இதே சொல்கிறீங்க, நீங்கள் பேசுகிறது வந்து வேட்டிக்கு போட்டியாக இருக்குங்க, நீங்கள் பேசுகிறது எதுவுமே நம்புகிற மாதிரி தெரியல, நீங்கள்லாம் நம்ப வேணாம், என் மாமியார் என்னை நம்புனா போதும், ஆண்டி நீங்கள் என்னை நம்புறீங்களா இல்லையா? நம்புகிறம்மா, இருந்தாலும் பாஸ்போர்ட்டை கொடுமா அப்படிங்கும்போது காணா போயிடுச்சு ஆண்டி. சரி வந்து எழுதி கொடுப்பா, வா ஆஃபீஸில் வந்து எழுதி கொடு அப்படிங்கிறார் மனோஜ். வா ட்ராவல்ஸுக்கு போவோம், ட்ராவல்ஸில் போய் பாஸ்போர்ட்டு காணா போயிடுச்சுன்னு சொல்லுவோம், எழுதி வாங்கிட்டு நம்ம 3 பேரும் போவோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், நான் வரல, அவர் வந்து அவரை எனக்கு பிடிக்காது, அவர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு காரணத்தை ரோஹிணி சொல்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க போயே ஆகணும்.